நாம் இன்றைக்கி வீட்லேயே நல்ல டேஸ்டியான அத்திப்பழம் jam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. அத்திப்பழத்தில் இருக்கிற தோலை நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பழத்தோட தோலையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நான் இன்றைக்கி பாதி பாதியாக நான் அரைச்சி எடுக்கிறேன். இதை அரைக்கும் போது நான் சர்க்கரை சேர்க்க போகிறேன். இந்த ஜாமுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவைப்படுமோ அதில் பாதி சர்க்கரையை இந்த பழத்தோடு போட்டுட்டு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்க எல்லா பழத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பேனில் போட்டு நல்லா நம்ம அதை வேக வச்சு எடுக்கலாம். அது வேக வைக்கும் போது நம்ம மீதமுள்ள சர்க்கரையை அதில் போட்டுடலாம். நாம் இதை செய்யும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கு அடுத்தது ஒரு அரை லெமனை பிழிஞ்சு அந்த லெமன் ஜூஸையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு நல்லா கட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான அத்திப்பழ jam ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.